ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் பூரி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட் ஃப்ளாரில் உப்பு கொஞ்சோன்னு சீனி கொஞ்சோன்னு போட்டு லேசாக பிணைஞ்சு அதில் கொஞ்சோன்னு ஆயில் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சுக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச வீட் ஃப்ளார்லாம் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம், ஸ்மாலாக. இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். சப்பாத்தி கட்டையில் பீட் ஃப்ளாரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் நம்ம பிணைஞ்சு வச்ச சூப்பரான பீட் ஃப்ளார் பால்ஸாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் நல்லா ரோல் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் மெல்லிசாக செஞ்சிடலாம். மிதமான தீயில எண்ணெய் சட்டியில் ஆயிலை ஊற்றிக்கணும். இப்போ நம்ம அடுத்த பூரியை போட போகிறோம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு தட்டினா நல்லா புஃப்னு வரும், எம்மியாகவும் இருக்கும். ரெண்டாவது பூரி மட்டும் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேர்டு பூரியை செய்ய போகிறோம். ரொம்ப மெல்லிசாக போடணும், அப்போ தான் நல்லா பொங்கும், நல்லா புஃப்னு வரும். இப்போ நம்ம தேர்டு பூரி போட போகிறோம். எண்ணெயை நீங்கள் இந்த மாதிரி பூரி மேலே போடணும். இப்போ நம்ம தேர்டு பூரியும் ரெடி. இப்போ சூப்பரான புஸ் புஸ் பூரி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.